ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் எனப்படும் RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா புதுதில்லியில் இன்று கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்று RSS அமைப்பின் சேவையை போற்றும் வகையிலான சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை வெளியிட்டார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், RSS அமைப்பின் பல்வேறு துணை அமைப்புகள் நாட்டுக்கு தொண்டாற்றி வருவதாக கூறினார். RSS அமைப்பில் உள்ள துணை அமைப்புகளின் எவ்விதமான முரண்பாடோ பிரிவினையோ இருந்தது இல்லை என்று குறிப்பிட்ட பிரதமர், அனைத்து துணை அமைப்புகளும் முதலில் நாடு என்ற குறிக்கோளுடன் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இன்று வெளியிடப்பட்ட 100 ரூபாய் சிறப்பு நாணயத்தின் ஒரு பக்கத்தில் தேசிய முத்திரையும் மற்றொரு பக்கத்தில் சிங்கத்தின் மீது அமர்ந்துள்ள பாரத மாதாவின் தோற்றமும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த பிரதமர், நாடு சுதந்திரம் அடைந்த பின் பாரத மாதாவின் தோற்றம் இடம்பெறும் முதல் நாணயம் இதுதான் என அவர் கூறினார். மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா உள்ளிட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். வங்கிகளுக்கு வழங்கப்படும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்த வட்டி விகிதம் 5.5% நீடிக்கிறது என மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்தார். இதேபோல் அனைத்து வட்டி விகிதங்களும் மாற்றமின்றி நீடிப்பதாக அவர் கூறினார். பணவீக்கம் தொடர்ந்து குறைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். அடுத்த ஆண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி 6.8% இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளதாக மல்ஹோத்ரா கூறினார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 98வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை அடையாறில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் K.N. Nehru, மு.பெ. சுவாமிநாதன், மா. சுப்பிரமணியன், ரகுபதி, சேகர்பாபு உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் நடிகர் பிரபு, விக்ரம் பிரபு உள்ளிட்ட சிவாஜி கணேசனின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். ஏராளமான ரசிகர்கள் மற்றும் திரைத்துறையைச் சேர்ந்தவர்களும் சிவாஜிக்கு மரியாதை செலுத்தினர். நவராத்திரி விழாவின் 9ஆம் நாளான இன்று ஆயுத பூஜையை முன்னிட்டு தமிழக ஆளுநர் RN Ravi, தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் ஆகியோர் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழக ஆளுநர் RN Ravi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சரஸ்வதி தேவி நம் மனதை அறிவு மற்றும் ஞானத்தால் ஒளிரச் செய்யட்டும் என்று கூறியுள்ளார். அறியாமையை அகற்றி கருணை மற்றும் நீதியை வளர்த்து படைப்பாற்றல் மற்றும் உறுதியை பெருக்கி 2047ஆம் ஆண்டுக்குள் ஒரு புதுமையான மற்றும் உள்ளடக்கிய பாரதத்தை உருவாக்குவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், கல்வி, செல்வம், வீரம் என மூன்றையும் தரும் தெய்வங்களை இத்திருநாளில் வணங்குகிறோம் என்று தெரிவித்துள்ளார். தேசத்தின் பரிமாணத்தை ஏற்றமிக்கதாய் எடுத்துச் செல்வதற்கு அடிப்படையான கல்வியிலும் தங்களது தொழில் மற்றும் உழைப்பின் மூலமாக பொருளாதார ஏற்றத்தை உருவாக்கும் உழைப்போர் வாழ்விலும் அனைத்து நன்மைகளும் வந்து சேர இறைவனை வேண்டுவதாக அவர் கூறியுள்ளார்.
போராடும் வருவாய்த்துறை ஊழியர்களை தண்டிப்பதை தவிர்த்துவிட்டு நெருக்கடிகளை களைய வேண்டுமென பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம்களில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் வேலைப்பளு ஏற்படுவதாக கூறி சுமார் 42,000 ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு துறைகளில் ஆட்கள் பற்றாக்குறை இருப்பதால் வழக்கமாக அந்தந்த அலுவலகங்களில் நடைபெற வேண்டிய பணிகள் பாதிக்கப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ள ராமதாஸ், ஊழியர்களின் பிரச்சினைகளை சரி செய்யாமல் போராடுபவர்களை தண்டிப்பது சரியானதல்ல என்றும் தெரிவித்துள்ளார். உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பாதூர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பாதூர் கிராமத்தில் உள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலில் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி திருத்தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட 20 அடி உயர திருத்தேரில் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டவாறு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு நடத்தினர். சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு நெல்லை டவுன் நெல்லையப்பர் கோயில் ரதவீதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த சரஸ்வதி கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சரஸ்வதி அம்மனை தரிசனம் செய்தனர். பேனா, பென்சில், நோட்டு, புத்தகம் உள்ளிட்டவைகளை வைத்து கல்வி வளர்ச்சி வேண்டி பக்தர்கள் வழிபட்டு குழந்தைகளுக்கு அதனை வழங்கி வருகின்றனர்.
Smoking causes cancer. Smoking kills.